சாப்பிட்ட உடன் உடனே கழிவறைக்கு போக வேண்டிய நிலை வருதா? அதை சாதாரணமா விட்டுடாதீங்க, உடனே மருத்துவரிடம் போயிடுங்க. செரிமான அமைப்பு என்பது உணவை ஜீரணிப்பதற்கான பொறுப்பு மட்டுமின்றி உடல் முழுவதிலும் நடைபெறும் பல்வேறு செயல்பாடுகளை பாதிக்கும் மிக முக்கியமான அமைப்பாக கருதப்படுகிறது. உணவு முறையாக ஜீரணிப்பதன் மூலம் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள், விட்டமின்கள், கனிமங்கள் ஆகியவை உறிஞ்சி உடல் நலத்தை பேணுகிறது. அதனால்தான் செரிமான அமைப்பின் செயல்திறன் உடல் நலனின் பிரதான குறிகாட்டியாகவும் விளங்குகிறது. உடல் நலம் தொடர்பான எந்த ஒரு மாற்றத்தையும் பல்வேறு அறிகுறிகள் மூலம் நமக்கு உணர்த்தும் அமைப்பு செரிமான அமைப்பு. குறிப்பாக மதிய உணவிற்கு பிறகு திடீரென கழிவறைக்கு ஓட வேண்டிய நிலை உருவாவதை கண்டால் பெரும்பாலானோர் செரிமான பிரச்சனை என தவறாக கருதிவிடுகிறோம். உண்மையில் உணவு சாப்பிட்ட உடனே கழிவறையை அடிக்கடி பயன்படுத்த வேண்டிய நிலையை உருவாக்கும் ஏராளமான காரணங்கள் இருக்கின்றன. அவற்றை படிப்படியாக அறிந்து கொள்ளலாம். முதலில் இரைப்பை குடல் மறிவினை என்ற இயற்கையான செயல்பாட்டை பற்றி தெரிந்து கொள்வோம். நம்முடைய வயிற்றில் உணவு சேர்ந்தவுடன் அது பெருங்குடலை தூண்டி அதில் அசைவுகளை ஏற்படுத்துகிறது. இதன் காரணமாக வயிறு நிரம்பிய பதினைந்து நிமிடங்களுக்குள் மலம் வெளியேற்றும் தேவையை உருவாக்கும். இது உடலில் இருக்கும் இடத்தை சுத்தமாக்கி புதிய உணவுக்கு போதிய இடத்தை உருவாக்கும் வகையில் செயல்புரிகிறது. அடுத்ததாக உணவு சார்ந்த தூண்டுதல்கள் சில உணவுப் பொருட்களால் செரிமான இயக்கத்தை வேகப்படுத்தி மலம் வெளியேறும் வேகத்தை அதிகரிக்கிறது. இதில் பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் போன்ற நார்ச்சத்து அதிகமான உணவுகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இவை மட்டுமல்லாது அதிக மசாலா பொருட்கள், செயற்கை இனிப்புகள் மற்றும் லாக்டோஸ் போன்ற உணவுகள் கூட செரிமான இயக்கத்தை வேகப்படுத்தி உடனே கழிவறையை தேடச் செய்வதற்கு காரணமாகிறது. மூன்றாவதாக மன அழுத்தமும் பதற்றமும் செரிமான இயக்கத்தை அதிகரிக்கும் ஒரு காரணமாக செயல்படுகின்றன. நம்முடைய உணர்ச்சிகள், குறிப்பாக அதிக பதற்றம் அல்லது மன அழுத்தம் செரிமான அமைப்பை நேரடியாக தூண்டுகிறது. இதன் காரணமாக ஒரு சிலருக்கு வாந்தி ஏற்படலாம் அல்லது உடனே கழிவறைக்கு செல்ல வேண்டிய நிலையும் உருவாகலாம். இதே போன்று ஏற்கனவே இருக்கும் சில உடல் நிலைகள் செரிமான அமைப்பில் வீக்கம் அல்லது செயல்பாட்டை அதிகரிக்க செய்யும். எடுத்துக்காட்டாக எரிச்சலூட்டும் குடல் நோய்க்குறி போன்ற நோய்கள் பெருங்குடலை தாக்கி இரைப்பை குடல் மறிவினையை அதிகரிக்கின்றன. அதேபோல் கிரான்ஸ் நோய், அல்சரேட்டிவ் கோலிட்டிஸ் போன்ற வியாதிகள் பெருங்குடலில் வீக்கம் ஏற்படுத்தி உணவு எடுத்த உடனே மலம் வெளியேற செய்கின்றன. மிகவும் முக்கியமான விஷயம் என்னவென்றால் நம்முடைய உடல் ஒரு முன்கூட்டியே திட்டமிடும் இயந்திரம் போல செயல்படுகிறது. குறிப்பாக ஒரே சமயத்தில் உணவு எடுத்துக்கொள்ளும் பழக்கம் உருவானால் அந்த கடிகாரம் செரிமான இயக்கத்தை அதிகரிக்கும். அதனால்தான் சிலருக்கு மதிய உணவுக்கு பிறகு மலம் கழிப்பது வழக்கமான ஒன்றாகவே இருக்கிறது. இது உடல் சீரான முறையில் செயல்படுவதை குறிக்கும். அதனால் உணவு சாப்பிட்ட பிறகு கழிவறையை அடிக்கடி தேட வேண்டிய நிலை என்பது எப்போதும் செரிமான பிரச்சனையா என்று தவறாக நினைக்க வேண்டாம். அதன் பின்புலத்தில் இயற்கை மற்றும் உடல் நலம் சார்ந்த காரணங்கள் நிறைந்துள்ளன என்பதை உணர்ந்து உடலின் இயற்கை பண்புகளை மதித்து கவனித்தல் அவசியமாகும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.